சாண்ட்ரோ, என் மேல எதுவும் கோவமா இருக்கீங்களா? என்ன நேற்று நடந்ததை பத்தி யோசிச்சதும்?
<laughs> இல்ல சார்.
ஓகே. பாரு பாரு பாரு, இந்த பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல, நல்லா இல்ல, கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
சொல்லுங்க சார். ம்.
அது அப்படி பண்ணாதீங்க, நான் சொல்லிட்டேன், பண்ணாதீங்க, அப்படி பண்ணாதீங்க, நல்லா இல்லைன்னு சொல்றேன்ல நான்.
சார், ஆனா உங்களுக்கு மனச ரொம்ப அநியாயமா இருக்கு சார் இதெல்லாம்.
ஏன்?
ஏன் உங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபை மட்டும் கேட்க வேண்டியதானே? அவங்க என்னென்ன பண்றாங்க? நான் பண்றதெல்லாம் ஒவ்வொன்றும் அப்படியே லிஸ்ட் எடுத்துட்டு கையில பேப்பரோட வந்து கேட்குறீங்கல்ல, அப்போ உங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் பண்றதையும் கேட்கணும்ல?
ஆமா, அது எழுதி தர மாட்டாங்களே, எழுதி தர மாட்டாங்க.
அந்த பேச்சு எழுதி தர மாட்டாங்களா? எழுதி தரலாம், அவங்களை தூக்கி போட்டு சங்கல மிதிப்பேன்னு சொல்லுங்க. நான் மட்டும் என்ன இழிச்சவாயா?
ஆ இல்ல,
எப்ப பார்த்தாலும் என்னைய மட்டும் நோண்டுறீங்க. நான் மட்டும் பைத்தியம், என்ன மட்டும் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், எதுக்கு எடுத்தாலும் காரு காரு இங்க வாரு அப்படின்னு வம்புழுக்க வேண்டியது.
ஓகே பாரு, சரி சரி,
ஏன் இப்ப இவங்களை கேளுங்க, சாண்ட்ரோ i20ன்னு கேட்க வேண்டியதானே?
ஆமா காரு காரு, அதான் அதான் கேட்குறோம் கேட்குறோம்.
இவங்களையும் உங்க புருஷனை என்னென்ன பேச்சு பேசுறாங்க, குரூப்பா விளையாட மாட்டேன்னு குரூப்பா போய் விளையாடுறாங்க, அதை கேட்க மாட்டீங்க.
ஓகே, வேற வேற கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்.
ஏன் உங்க ஃப்ரெண்டுனா மட்டும் உங்களை ஹெல்ப் பண்ணிருக்கான்னு நீங்க
பாரு, உங்களுக்கு குரூப் விளையாடணும்னா நீங்க உங்க ஒய்ஃப் உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு வந்து விளையாடுங்க.
அக்கா உங்களை பத்தி இல்லக்கா, நான் உங்களை பேசவே இல்லக்கா.
நீங்க நீங்க உங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு வந்து விளையாடுங்க. நீங்க.
பாரு, car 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 car, Santro Santro வேணாம் சாண்ட்ரோ, கொஞ்சம் நீங்க இதா பேசுங்க.
எனக்கு கல்யாணமே ஆகலக்கா, எனக்கு கல்யாணமே ஆக எனக்கு sir சொல்லுங்க சொல்லுங்க சார். நீங்க இது வந்து ஃபேராகவே இல்லை sir, not fair sir, not fair.
சரி,
என்னை மட்டும் எப்போ பார்த்தாலும் ஈஸி டார்கெட்டாக போட்டு அடிச்சிடுறீங்க.
ஆமா அதான் ஈஸியாக தான் இருக்கு, அதை அடிக்க முடியாது.
எதை அதே லிஸ்ட்டை போட்டு இந்த பிள்ளைய அடிங்க பாப்போம், இந்த பொம்பளை மேலே கையை வைங்க, முடியுமா உங்களால்?
நோ முடியாது.
முடியாது, பயப்படுவீங்க.
ஆ காரு காரு காரு, இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, ஷோ முடிஞ்சிருச்சு.
எனக்கு போர் அடிக்குது, நான் எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் சார். நான் எனக்கு பாத்ரூம் போகணும், நான் போகிறேன்.
நான் தான் இன்னைக்கு பேசுனதுக்கு பட்டனை கழட்டி எனக்கு மாசா நின்னல, அப்புறம் அதெல்லாம் என்ன பண்றது?
பாய் பாய் பாய்.
பேசுனது ஏஞ்சி போயிட்டு இருக்கு. என்னங்க அது?
ஏன் அவங்க பேசினப்ப நீங்கள் கேட்டிங்களா? அவங்க பேசினதை கேட்கல சார்.
என்ன பேசுறது கேட்கறேன்.
அப்புறம் நான் மட்டும் எதுக்கு சார் சொல்லணும் உங்களுக்கு?
நான் நாளைக்கு வந்து நான் வேற மாதிரி பேசி காட்டுறேன் உனக்கு.
எனக்கு முக்கியமாக போகணும்.
நான்
இப்பவே நீங்க விஜய் சேதுபதி மாதிரி பேசல, நாளைக்கு வந்து எப்படி ரகுவரன் வாய்ஸ்ல பேச போறீங்களா?
போமா போடுவாங்க.
ஏத்துக்க முடியாது.
என்ன என்ன கேள்வி என்ன கேட்கலான்னு என்னங்க அது?
ம்.
நாளைக்கு வருவோம். Hot hot.